THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவின் இயக்குனர் இமயம் என்று அழைக்கப்படுபவர் பாரதிராஜா. தமிழ் சினிமாவில் காலத்தால் அழியாத பல படங்களை கொடுத்த பாரதிராஜா இயக்கத்தில் வேதம் புதிது என்ற படம் வெளியானது. ஜாதி ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட இந்த படம் அன்றைய காலகட்டத்தில் பெரிய வசூல் சாதனை நிகழ்த்தி பலரின் பாராட்டுக்களை பெற்றது. ஊர் பெரியவரான சத்யராஜ் தனது மகன் இறந்துவிட்டாலும் அவர் காதலித்த பிராமண குடும்பத்து பெண்ணை தனது மகளாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வரும்போது அவர் சந்திக்கும் பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த படத்தில் பாலுதேவர் என்ற கேரக்டரில் நடித்துள்ள சத்யராஜ் தனது மருமகளான அமலாவின் தம்பியாக இருக்கும் ஒரு சிறுவனை தனது தோளில் தூக்கி கொண்டு ஆற்றில் நடந்து சென்று கொண்டிருப்பார். அப்போது இருவருக்கும் இடையே நடக்கும் உரையாடலில் அந்த சிறுவன், பாலு உங்க பெயர், தேவர் என்பது நீங்கள் படித்து வாங்கிய பட்டமா என்று சத்யராஜை பார்த்து கேட்பார். அப்போது சத்யராஜ் தனது கன்னத்தில் யாரோ ஒருவர் அறைந்தார் போன்ற உணர்வை கொடுத்திருப்பார். இந்த காட்சி இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. சாதி வேண்டாம் என்ற கருத்தை கடுமையாக வலியுறுத்தும் வகையில் திரைக்கதை அமைக்கப்பட்ட வேதம் புதிது படத்திற்கு பல தடைகள் வந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் முதல்வராக இருந்த எம்.ஜி.ஆர் படத்தின் வெளியீட்டுக்கு பெரிய உதவி செய்துள்ளார். மேலும் படத்தின் ரிலீஸுக்காக ஒரு அமைச்சரை டெல்லி வரை அனுப்பி அந்த படத்திற்கு சென்சார் வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் சென்சார் குழுவினர் இந்த படத்திற்கு சென்சார் கொடுக்க முடியாது என்று சொன்னபோது, இந்த படத்தின் பிலிம் ரோல்களை சாஸ்திரி பவனில் வைத்து எரிப்பேன், அப்போது நீங்கள் தமிழ்நாடு முழுவதற்கும் பதில் சொல்ல வேண்டி வரும், எனக்கு இரு தினங்களில் சென்சார் சான்றிதழ் தேவை என்று பாரதிராஜா கூறியுள்ளார். அதன் பிறகு அவர்கள் சென்சார் கொடுத்ததாக ஒரு பேட்டியில் பாரதிராஜா கூறியுள்ளார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.